அனைவருக்கும் வணக்கம். நாமாவளி ஜோதிடம் இது வந்து என்னென்னா, இது வரைக்கும் உலகத்தில் யாருமே இதை சொல்ல கிடையாது. நான் தான் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அதனால் வந்து வெளியிலலாம் போய் கூகுளில் அங்கேயும் இங்கேயும் தேடி கால விரயம் பண்ணாதீங்க. இது எதனால் இதை வந்து முனைப்பாக எடுத்து நான் இதை ஆராய்ந்து சொல்கிறேன் அப்படின்னா, சோதிடம் அப்படிங்கிறது முழுக்க பொய்யான விஷயமா ஆயிடுது. இன்றைக்கி இருக்கிற அனைத்து சோசியக்காரர்கள், அதே போல் பல ஜாதக சம்பந்தமான ஆப்புகள்லாம் இருக்குது. அவற்றில் வரக்கூடிய பலன்கள், கிரக நிலைகள் இது எல்லாமே வந்து தவறாக போனதுக்கு காரணம் அந்த சோதிட தன்மையினுடைய உண்மை நிலையை வந்து சரியாக புரிஞ்சிக்கல யாரும் அப்படிங்கிறது தான் காரணம். சோதிட முறையை உருவாக்குனது வந்து பார்ப்பனன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவனை நம்ம கேவலமாக பேசலைன்னா நமக்கு வயிற்றில் சாப்பாடு செரிக்காது இல்லையா? அதனால் அவனை பேசிக்கிட்டு நம்ம தவறாக வந்து அதை ப பயன்படுத்தி தப்பான ஆட்களால் அது வந்து பெயர் கெட்டு போயிடுது. முன்பெல்லாம் வந்து ஜாதகம் கணிக்கிறது அப்படின்னா இப்போ இருந்தது மாதிரி கட்டங்களெல்லாம் போட்டு வைக்க மாட்டாங்க. அது கட்டங்கள் எல்லாம் அந்த ஜோதிடர் கிட்ட மட்டும்தான் இருக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. பெயர்லேயே அத்தனை விஷயங்களையும் சுருக்கி பெயரில் வச்சு, இப்போ மாதிரி கூகுளில் போய் ச சர்ச் பண்ணி பேரெல்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. அதை யார் ஜாதகம் எழுதுகிறாங்களோ அவங்க தான் வந்து அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பாங்க. அந்த குழந்தையினுடைய ஜாதக அமைப்பை முழுக்கம் கிரகிச்சு பெயரில் கொண்டு வந்து அந்த எழுத்துக்கள் மூலமாக வச்சு சுருக்கமாக வச்சுருவாங்க. அதே போல் இன்னொரு பார்ப்பனன் அந்த ஜாதகம் படித்தவன் வந்து அந்த பேரை வச்சு முழுசு தெரிஞ்சுக்குவான். மற்ற மக்களுக்கு வந்து இந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவான். இதுதான் வந்து ஆரம்பத்தில் இருந்தது. அது காலப்போக்கில் பொய்யாக்கப்பட்டது. அது ஒரு விஷயம் தனியாக இருக்கட்டும், அதை விட்டுடுங்க. இப்போது ஒரு தாய் தந்தையருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு இப்போ அசோக் அப்படின்ட்டு ஒரு பெயரை வைக்கிறோம். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த பெயரையே இப்போ எடுத்துக்குவோம், அப்போ தான் தெளிவாக விளங்கும். இந்த பெயரில் வந்து புதன் ஆதிக்கம் இருக்கிறதுனால கல்வி அறிவு நல்லபடியில் வளரும். அதே போல் சூரியன் வந்து ஆதிக்கத்தோடு இந்த பெயரில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால இந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் போன்ற விஷயங்கள் சோதிட குறிப்புகளில் சொல்லப்பட்டிருந்தாலும் மற்றவங்கள ஆட்டி படைக்கக்கூடிய, அதாவது ஆடு மேய்க்கிற மாதிரின்னு வைங்களேன், மனிதர்களை மேய்க்கக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட், அந்த திறமை வந்து இயல்பாக அமைஞ்சிருக்கும். அதே போல் குருங்கிறது வந்து சாதாரணமான பவர் உள்ள ஒரு கிரகமாக இந்த பெயரில் இருந்தாலும் கூட சூரியனோட சேரும்போது நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியது. இது பிறந்த உடனே அப்படியே கிளம்பி தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிறது அதுதான் அந்த இடத்துல மனிதர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியெல்லாம் உடனே பிறந்த உடனே இந்த ராஜயோகம் எல்லா யோகங்களும் வந்து விடாது. இந்த பெயருக்குண்டானது இந்த தன்மையோடு இருக்கும். அது எப்போ சிமுலேட் ஆகுங்கிறத இப்போ பார்ப்போம்.
இப்போது பெற்றவர்களுக்கு அப்பாவுக்கு ஒரு பெயர் இருக்கும், அம்மாவுக்கு ஒரு பெயர் இருக்கும். அது ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். அதே போல் சகோதரர்கள் இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் இந்த அசோக்குங்கிற பெயரை வந்து பாதிக்கும். அசோக்குன்னு கூப்பிடுவாங்கள்ல வீட்டில், அம்மா கூப்பிடுவாங்க, அப்பா கூப்பிடுவாங்க. அப்பாங்கிறது என்ன கிரகத்தினுடைய பெயர் வச்சுருக்கிறாரோ அந்த கிரகம் இந்த அசோக்கை கூப்பிடுற மாதிரி தான் இதனுடைய உண்மையான பொருள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த கிரகத்தினுடைய தன்மை இந்த குழந்தை மேலே பாயும். அம்மா கூப்பிடும்போது அம்மாவனுடைய கிரகம் என்ன, அது தீய கிரகமாக, முதல் எழுத்து குறிப்பாக நம்ம பார்க்கணும். அது வந்து நல்ல கிரகமாக இருந்ததுன்னா தாயினுடைய நல்ல தன்மைகள் இந்த பெயருக்கு கிடைக்கும். இல்லை மோசமான கிரகத்தினுடைய பெயர் அமைப்பு வைச்ச தாய் இருந்தால் அது இந்த குழந்தையை பாதிக்கும். இந்த விஷயங்களெல்லாம் அடிபட்டு போயிடும். நம்ம பெயரில் மட்டும் வச்ச அது வாழ்க்கை முழுக்க அப்படியே நடக்கும்ன்ட்டு முடிவு பண்ணிடக்கூடாது. இந்த குழந்தை பருவத்திலிருந்து அடுத்ததாக வந்து பள்ளி பருவத்துக்கு போகும்போது அங்கே ஒரு ப வகுப்பில் நாற்பது பேர் இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நல்ல நண்பர்களாக பழகுவாங்க. அப்போ அந்த ரெண்டு மூணு நண்பர்களுடைய பெயர்கள் வந்து என்னவோ அந்த கிரக அமைப்பு இவனுக்கு பாதிக்கும். இப்படி தான் தொடர்ந்து வந்து வாழ்க்கையில் சந்திக்கக்கூடியவர்கள், தினந்தோறும் பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுடைய பாதிப்பு இந்த பெயர் வைத்த ஒரு அசோக்குன்னு இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். இதே அசோக் லட்சக்கணக்கான பேர் இருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கு அதே போல் நண்பர்கள், பெயர் அடங்கிய நண்பர்கள் கிடைப்பார்கள் அப்படிங்கிறத எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? ஒவ்வொரு அசோக்குக்கும் ஒவ்வொரு அப்பா அம்மா பெயர் இருக்கும். இப்படி பலவித சிக்கல் மிகுந்த ஒரு உலகமாக இருக்கிறதுனால இதை வந்து அறுதியிட்டு ஒரு அசோக்குன்னு ஒரு பெயருக்கு மட்டும் நம்ம சொல்கிறது கிடையாது. கூட இருக்கிறவங்களெல்லாம் ஒவ்வொரு பெயரை ஆராய்ஞ்சு தான் அவங்க மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியும். அதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும் இல்லையா? அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க பெயர்கள்னால் அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லிடலாம். இப்போ ஒரு பள்ளி படிப்பு முடிந்தோ அல்லது கல்லூரி வாழ்க்கையிலோ அல்லது தொழில் தொடங்கிய பிறகு இது போன்ற முனியாண்டி அப்படிங்கிற ஒரு பெயர் உள்ள ஒரு நபர் வந்து இந்த அசோக்குங்கிற நபரோட சேர்ந்து பயணிக்கிறான்னு வைங்க. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு வைங்க. அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த முனியாண்டியினுடைய ஆதிக்கம் அந்த அசோக்கு மேலே செலுத்தப்படும். தினசோ சரி சந்திக்கும் பொழுது அசோக்கினுடைய பாதிப்புகள் முனியாண்டிக்கும், முனியாண்டியினுடைய பாதிப்புகள் அசோக்குக்கும் வரும். இதன் விளைவு என்னென்னா, இந்த முனியாண்டிங்கிற பெயர் முழுக்க முழுக்க பாவக்கிரகங்கள் அடங்கியது. இதில் சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிறதுனால அது முனியாண்டிக்கு நல்லது. இந்த முனியாண்டி கூட இந்த அசோக் ஏதாவது வண்டி வாகனங்கள் செல்லும்போது விபத்துகள் ஏற்பட்டு இந்த அசோக்குக்கு இரண்டு பேருக்குமே அடிபடும். இதெல்லாம் எதில் நடக்குதுன்னா இந்த கிரகங்களுடைய தன்மையால் தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சனி செவ்வாய் சேர்க்கை வந்து விபத்துகளை உருவாக்கும், பாதகமான விளைவுகளை தரும். அது முனியாண்டிக்கு மட்டும் இல்லாமல் கூட இருக்கிற அசோக்குக்கும் சேர்த்து வாரி வழங்கும். அந்த சமயத்தில் அப்புறம் என்னென்ன கஷ்டம் இருக்குதோ அனைத்தும் பட வேண்டியதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த முனியாண்டிங்கிறது நான் இப்போ வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்திருக்கிறேன். உடனே அசோக்னு பேர் வச்சுருக்கிறவங்கள எனக்கு முனியாண்டின்னு ஒரு ஃப்ரெண்டே இல்லையே அப்படின்னு எல்லாம் கமெண்ட் போடக்கூடாது. அது முட்டாள்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. என்ன சொல்ல வரேங்க தெளிவாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கு பிறகு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முனியாண்டிங்கிற பெயரில் ராகு கேது சேர்க்கை இருக்கிறதுனால தற்கொலை எண்ணங்கள் தோன்றும். முனியாண்டிக்கு ஏற்படும், அப்படி இல்லைன்னா அசோக்குக்கு ஏற்படும். இது சில சமயம் முயற்சியில் கூட நடக்கும், சில சமயம் தற்கொலையில் கூட முடிந்து விடும். இப்படி விஷயங்கள் வந்து இந்த கிரக அமைப்பு, பெயரினுடைய தன்மை அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இப்போ ஓம் நமச்சிவாயங்கிறான், அது வந்து சக்தி வாய்ந்த மந்திரமாக ஏன் கருதப்படுதுன்னா, அது நம்பாதவங்களுக்கு அது புரியாது, நம்புறவங்களுக்கு தான் அது புரியும். இதே அசோக் வேற ஒரு நண்பரோட படுவேகமாக இது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமான வேகத்தில் சென்றால் கூட எந்த ஒரு விபத்தும் நடக்காது. அதுக்கு காரணம் என்ன, அப்படி ஒரு நிகழ்வு இருந்ததுன்னா அந்த கூட இருக்கிறவனுடைய பெயர் வந்து காரணமாக இருக்கும். அவனுடைய இதில் சனி வந்து நல்ல ஒரு ஆதிக்கத்தன்மையோடு இருந்ததுன்னா இந்த விபத்துகள் தவிர்க்கப்படும். இப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த முனியாண்டினுடைய நட்போ அல்லது ஊர் விட்டு ஊர் போகும்போது ஏதோ பிரிவு ஏற்பட்டு தொடர்பு இல்லாமல் போயிடும். வேறொரு நண்பன் அல்லது வேறொரு நபருடைய தொடர்பு ஏற்பட்டு அந்த பெயரினுடைய ஆதிக்கம் அசோக்குக்கு வரும். இப்படி வாழ்க்கையில் திருமணத்துக்கு பின்பு மனைவினுடைய பெயரிலிருந்து ஆதிக்கம் வரும், அதுக்கு பிறகு குழந்தையினுடைய பெயரிலிருந்து ஆதிக்கம் வரும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு பெயரை வச்சுக்கிட்டு உலகம் முழுக்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. ஒருவனுக்கு ஒரு தொழில் அமையணும்னா பள்ளி பருவம் முடிஞ்சோடனேயுமே கல்லூரியில் எந்த கோர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு இவனாக முடிவு பண்ண மாட்டான். அதுக்கு ஒரு முடிவுக்கு ஒரு ஆள் வருவான். நல்லா உங்கள் வாழ்க்கையில் நடந்ததை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆசிரியராக இருப்பாங்க, சித்தப்பாவாக இருப்பாங்க, கூட படித்தவனாக இருப்பான். அதை சொன்னவங்களுடைய பேரை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கு உண்டான தொழில் தான் தேடி வரணுங்கிறதுக்காகத்தான் அந்த படிப்பை எடுக்கக்கூடிய சூழ்நிலை. அவங்க மூலமாக அந்த கிரக தாக்குதல்களால் வந்து நீங்கள் அந்த கோர்ஸ் எடுத்து படிப்பீங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு நிகழ்வும் நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு அறிவுக்கு எட்டலைங்கிறதுனால அது இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. இப்போ இந்த அசோக்குக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ஐந்து எழுத்தில் அந்த பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க. அது ராகுனுடைய ஆதிக்கத்தில் இருந்துருச்சுன்னு வைங்க. அந்த பெண் குழந்தை வந்து ஏமாற்றும் புத்தியோடு வளர ஆரம்பிச்சிடும். அதே போல் முழு சோம்பேறியாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இது வந்து படுக்கையை விட்டு காலையில் எந்திரிக்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்பாக போயிடும் ராகுனுடைய ஆதிக்கம் இருந்ததுன்னா. அது சோம்பலைத்தான் தரும். இப்போ குழந்தையினுடைய தனிப்பட்ட பெயர் வந்து பெற்றவங்களை பாதிக்குது. இப்போ இந்த அசோக்கை எப்படி பாதிக்குன்னு பார்ப்போம்.
ஒரு சூரியன் கேது இணைப்பு இருந்ததுன்னா தனிப்பட்ட வளர்ச்சி உண்டாகும். அந்த குழந்தையுடைய பெயரில் கேது சுக்கிரனுடைய இணைப்பு இருந்துருச்சுன்னா பெற்றவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு போயிடும். இது உறுதி. இதெல்லாம் வந்து ஏதோ விளையாட்டுக்கு பெயரை வச்சு அவன் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு கெ கேன்னு எல்லாம் சிரிக்கக்கூடாது. உண்மையிலுமே வந்து டைவர்ஸ் அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும். இந்த பெயர் ஒரு ஐந்து எழுத்து பெயர் வச்சு அதில் கேது சுக்கிரன் இணைப்பு இருந்துருச்சுன்னா அது நிச்சயம் நடக்கும். இரண்டாவது வந்து என்னமோ இது மைண்ட் செட் பண்ணி நமக்குள்ளே ஒரு எண்ணங்களை உருவாக்கி அது மூலமாக நடக்கிறதுனால முட்டாள்தனமாக நினச்சக்கூடாது. இந்த கருத்துக்கள் தெரியாமல் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்காம இருந்தாலும் அது உறுதியாக நடந்தே தீரும். அதனால் சுக்கிரன் கேது இணைப்புள்ள அந்த பேரை வந்து மாற்றி அமைக்கணும். கேதும் சுக்கிரனும் பக்கத்தில் பக்கத்தில் வர்ற மாதிரி அந்த பேரில் இருக்கக்கூடாது, சேர்க்கை இருக்கக்கூடாது. அவ்வளோதானே தவிர அந்த பேரில் எந்த தவறும் இல்லை. அந்த பேரில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணி சுக்கிரன் கேது இல்லாமல் பார்த்துக்கணும், சேர்க்கை இல்லாமல் பார்த்துக்கணும். அதே போல் சுக்கிரன் சூரியன் இணைப்பு வந்து இவங்க சம்பாதிக்கிற பெற்றவங்க சம்பாதிக்கிறது பூரா அந்த குழந்தை அழிச்சிரும். இதுவும் நடந்தே தீரும். இதெல்லாம் வந்து சவால் விட்டே நம்ம கூறலாம். அதே போல் சூரியன் செவ்வாய் அந்த இணைப்பு வந்து அருமையான தன்னம்பிக்கையை உருவாக்கும், அந்த குழந்தைக்கு உருவாக்கும். சூரியன் கேது சேர்க்கையும் சூரியன் செவ்வாய் சேர்க்கையும் தான் அந்த குழந்தைக்கு பயன்படும். மற்றதெல்லாம் வந்து தனிப்பட்ட ஒரு காதல் விவகாரத்துலேயும் கூட அந்த குழந்தைக்கு வந்து பிற்காலத்தில் காதல் முறிவு ஏற்படலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பேரை வந்து என்னமோ பேரை வச்சிட்றோம், ஏதோ நம்ம வச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் அது வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அது காலத்தால் வைக்கப்படுகிறது. நம்மளாம் ஒன்றும் வைக்கிறதில்லை. எவனுடைய பேர் யார் பெற்றவங்களோ அது காசு கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து வேறு ஒரு நியூமராலஜிஸ்ட்டும் கூட வைப்பான். அதுவும் கூட நடக்கிறது வந்து இயல்பு தான். அது அந்த நம்ம திட்டமிடலைனாலும் அப்படி தான் அந்த பெயர் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுபோல் பெயருக்கு பின்னால் இருக்கிற பல ரகசியங்களை தெரியாமல் முட்டாள்தனமாக வந்து இதை விமர்சிக்கக்கூடாதுன்ட்டு நான் சொல்லிக்கிறேன். உங்கள் வாழ்க்கை நல்லா அமையணும்னா ஒரு நல்ல கிரக அமைப்புடைய பெயருடையவன் வந்து உங்களுக்கு உதவி செய்வான். அல்லது ஏதாவது வகையில் அது வளர்ச்சிக்கு கூட இருந்து துணையை விட்டு தூக்கி விட்டு போட்டு அவன் போயிடுவான். இதே உங்களை அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்ததுன்னா தீய கிரகங்களுடைய அமைப்பு பெற்ற ஒருவன் தான் வந்து உங்கள் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு போவான். இதெல்லாம் நம்ம வந்து அறிவு கெட்டாத விஷயங்கிறதுனால நம்மளாம் அதை கவனிக்க மாட்டோம். என்னமோ தெ நம் நானே எதிர்பார்க்கல நடந்து போச்சு அப்படின்னா இதெல்லாம் இப்படித்தான் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அறிவு கெட்டுறது வந்து அது இந்த சின்ன வயசுலேயே இப்படியெல்லாம் நடக்குதுன்னா நம்ம பயந்துருவோம், குழப்பங்கள் அதிகமாயிரும். இப்போ நான் சொல்லியிருக்கிறத வந்து நீ எந்த பேரோடு வச்சு எவங்கிட்ட பழகுறதுங்கிற ஒரு குழப்பம் இப்போவே உருவாயிடுதா. இதனுடைய உண்மைத்தன்மை முழுவதும் தெரிந்து கொண்டால் வாழ்க்கை வந்து நரகமாயிரும். அப்படிங்கிறனால தான் நான் அளவோட விஷயங்களை பகிர்ந்துகிட்ருக்கிறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஒருத்தன் போகிறான், பைக்கில் போகணுன்னு நேருக்கு நேராக மோதி ஒரு லாரியில் போட்டு அடிபட்டு செத்து போயிடுறான். அந்த லாரியில் ஒரு பேர் எழுதியிருக்கு. அதில் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் எந்த கிரகத்தினுடைய அமைப்பினால் அவன் செத்தான் அப்படின்ட்டு. இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறது வந்து ஏளனப்படுத்தக்கூடாது, முதல்ல இதை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற தெளிவான ஒரு விளக்கத்தோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.